ஆத்தூர்-போடிக்காமன்வாடி ஊராட்சி பகுதிக்குட்பட்ட சொக்கலிங்கபுரம், வீரசிக்கம்பட்டி கிராம பகுதிகளில் ரூபாய் 1 கோடியே 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள சமுதாய கூடத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா நிகழ்வு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் போடிக்காமன்வாடி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களின் நிதியின் கீழ் சமுதாயம் கூடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா ஆத்தூர் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், பொதுக்குழு உறுப்பினர் நடராஜன் தலைமையில் சொக்கலிங்கபுரம் கிராமத்தில் ரூபாய் 80 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும், வீரசிக்கம்பட்டி கிராமப்புறத்தில் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள சமுதாய கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்வில் சிவாச்சாரியார் தலைமையில் பூஜை புனஸ்காரங்கள் நடைபெற்றதைத் தொடர்ந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாகலட்சுமி சசிகுமார் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையில் அடிக்கல் நாட்டு விழா மலர் தூவியும் புனித நீர் ஊற்றியும் இறை வழிபாடோடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் பொன்னாடைகள் போர்த்தி கௌரவிக்கப்பட்டது.
கூட்டு போட்டா நீ அங்கே போங்க, நாங்கள் எடுத்து வச்சுட்டு வரோம். ஒரு நிமிஷம், 10 நிமிஷம் நாங்கள் வரோம்.
சரி, சரி, நாங்கள் செம்பு
அழகா வரும். வேணாட்டி இருக்கட்டும், விடுங்க.
தண்ணி ஊற்றுங்க.
ஊற்றிட்டு வாங்க.
எல்லாம் போடுங்க, எல்லாம் இந்த செங்கல் எல்லாம் போட்டுட்டேன்.
செங்கல் எடுத்து வைக்கல.
அம்மா, ஒரு செங்கல் எடுத்து கொடுமா. ஒரு செங்கல்
எடுத்து அங்க.
எல்லாத்தையும் வச்சு விடு. நல்லா.
அது இங்கிட்டு கூட அப்படியே, இந்த அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. அஞ்சு அஞ்சு எடுத்துங்க. எல்லாரும் போடுங்க. இல்லை, ஆமா. இந்த போடுங்க. என்ன தம்பி, பூசுங்க. இந்தாப்பா, கார்த்தி, இந்தா. நீ ரெண்டு போடு. சும்மா ஆமா, வச்சுக்கிட்டு. அடி.